பார்த்த பார்வதி தேவி இவங்களுடைய சக்தியை வச்சு ஏழு சப்த மாதர்களை உருவாக்குறாங்க. இந்த ஏழு சப்த மாதர்களும் எந்த ஒரு தாயுடைய கருவறையிலிருந்தும் பிறக்காம கன்னி பெண்களாவே பூமியில அவதரிக்கிறாங்க. இந்த சப்த மாதர்கள்ல ஐந்தாவது கடவுள் தான் வராகி அம்மன். அதுக்கப்புறமா பார்வதி தேவியால உருவாக்கப்பட்ட இந்த ஏழு சப்த மாதர்களும் பூமியில அவதரிச்சு சும்பன் நிசும்பனை நோக்கி போர் தொடுக்கிறாங்க. இந்த போர்ல தான் சும்பன் நிசும்பன் அப்படிங்கிற பயங்கரமான அரக்கர்கள் வதம் செய்யப்படுறாங்க. இந்த சப்த மாதர் படைக்கு படை தளபதியா இருந்தவங்க தான் வராகி அம்மன். விஷ்ணுவுடைய பத்து அவதாரத்துல ஒரு அவதாரமான வராக அவதாரத்துடைய பெண் வடிவமா பார்வதி தேவியால உருவாக்கப்பட்டவங்க தான் வராகி அம்மன். இவங்களுக்கு பெண்ணுடைய உடலும் காட்டு பன்றியுடைய தலையும் இருக்கும். இந்த வராகி அம்மனுக்கு ஆக்ரோஷமான காட்டுப்பன்றியுடைய முகபாவனை இருக்கிறதுனால பல பேரும் இவங்களை கும்பிட ரொம்பவே தயங்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களை வழிபட நிறைய பேரு பயப்படுறாங்க. ஆனா